தான் செய்யுது. நம்ம அதுக்கேற்ற மாதிரி வந்து இது குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு எவ்வளோக்கு முடியுமோ கீழே மேலே எல்லா இடத்தையும் தண்ணி விட்டுட்டு தான் இருக்கும். மழைக்காலங்களில் தண்ணி இந்த அளவுக்கு இது. அடுத்து சுரக்காய்கள். சுரைக்காய்கள் வந்து ஒரு ஒரு பிடித்தமான பயிர். கொஞ்சம் நமக்கு பராமரிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தேவைப்படுற பயிர். பீர்க்கன்லாம் வந்து ரொம்ப இதாக இருக்கணும். சுரைக்காய்கள் வந்து இந்த மாதிரி இல்லை. இதெல்லாம் பாருங்களேன், நல்லா ஒரு ஒரு கிலோ பக்கம் வரும். நம்ம வந்து இந்த பிஞ்சுகளை வந்து ஒரு பதினஞ்சு தான் தரோம். நீங்களாம் வந்து ஒரு ஐம்பது அறுபது அந்த ரேஞ்சு கூட வாங்கலாம். இப்போ என்ன ரேட் போயிட்டுருக்குன்னு தெரியல. நம்ம வந்து இந்த பீஸ் கணக்கு தான் கொடுக்குறோம். பதினஞ்சு ரூபா தான் எவ்வளோ இருந்தாலும். இதெல்லாம் நல்லா ஒரு கிலோவுக்கு மேலே வரும். நல்லா வெயிட்டான பிஞ்சு. அடுத்தடுத்து இன்னும் அந்த சைடெலாம் வந்து நம்ம கழிக்கல. அந்த சைடு ஃபுல்லாகவே சுரக்காய் தான் இருக்குது. இன்னும் அந்த சைடெலாம் வந்து இந்த இலைகள் வந்து இன்னும் கழிக்காமல் இருக்குது பாருங்கள். அந்த சைடு இலைகள் கழிக்காது எப்படி இருக்குது பாருங்கள். இலைகள் நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் நம்ம கழிச்சிட்டோம். கீழே வந்து இதுக்கு மேலே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சுரக்காய்கள் எல்லாமே இப்போது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இது ஃபுல்லாகவே அறுவடைக்கு ஒரு நான்கு மணிக்குள்ளார வந்து நம்ம அதை வெளியில் எடுத்தாகணும். நான்கு மணிக்கு நம்ம வைக்க ஆரம்பித்தா தான் கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், நல்லா ஒரு அடி ஒன்றரை அடிக்கு மேலே இருக்கிற சுரக்காய்கள். இதிலே புடலங்காய் இந்த மாதிரி இருக்கணும். புடலங்காய்கள் அப்படின்னா சாப்பிடவும் அழகாக இருக்கும். பஜ்ஜி போடலாம். புடலங்காய் பஜ்ஜி வந்து அவ்வளோ சுவை மிகுந்ததாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நீட்டு புடலங்காய், அதாவது மீடியமான சைஸ் புடலங்காய் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சு பஜ்ஜி போட்டு சாப்பிட்டு பாருங்கள். புடலங்காய் பஜ்ஜி நல்லாயிருக்கும். நம்ம கேட்குறது என்னடா இப்படிலாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு புடலங்காய் எல்லாம் பஜ்ஜிலாம் கேட்குறப்போ. ஸோ இதெல்லாம் பாருங்களேன், அப்படியே ஒரு நான்கு ஐந்து காய்கள் வந்து அப்படியே முட்டாக இருக்குது. பார்க்கவே அவ்வளோ இதாக இருக்குது. ஸோ காய்கள் சுரக்காய்கள்லேருந்து எல்லா காய்களுமே வந்து இப்போது ரெடியானதாக இருக்குது. ஸோ இப்போ இந்த காய்கள் எல்லாத்தையும் பறித்து எடுத்துகிட்டு போகிறோம். அதே மாதிரி இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்தடுத்து தொடர்ச்சியாக வந்து பதிவுகள் போட்டுட்ருக்கோம். அந்த பதிவுகள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இதெல்லாம் ரொம்ப முன்னாடி இருந்து பிடிக்கிற பழைய பொறி. உள்ளார வந்து அந்த ஈக்கள், பழைய ஈக்கள் ஃபுல்லாகவே எவ்வளோ கிடக்கு பாருங்கள். இந்த லூறு எல்லாமே கிடக்கு. ஸோ அதே மாதிரி இங்கே ஒரு செடி எப்படின்னே தெரில, அங்கங்கே ஒரு நீட்டு புடலங்காய் வந்து ரொம்ப சந்தோஷமாக வைக்கிறது. அதே மாதிரி வந்து வெள்ளரி பழமும் நம்ம இந்த டைம் ட்ரை பண்ணோம். வெள்ளரி பழங்களில் பந்தலில் போட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அது வந்துருச்சு. ஏன்னா பந்தல் காய்கறினாலே எப்போ பார்த்தாலும் வந்து புடலங்காய், பீக்கங்காய், சொரக்காய்.